உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த 10 நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா நீங்கள் கடகராசிக்கு மட்டும் ஒன்றுமே சொல்லாதீங்கய்யா. இப்பயும் நான் சொல்லிட்டேன், கடகராசிக்கு நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். இனிமே கடகராசிக்கு எனக்கு எந்த டீலிங்கும் கிடையாது. நான் சிம்ம ராசிக்கு டிராவல் ஆகிட்டேன். ஸோ கடகராசிக்காரர்கள்லாம் வந்து என்ன செஞ்சால் நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில், என்ன பண்ணா? சில பேர்லாம் நான் சொல்லும் பொழுது கமெண்ட்ல என்ன போடுறீங்க அப்படின்னா, நானே என் மனைவியும் உட்காந்து முந்தானே தான் அதை பார்த்து சிரித்தோம். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நீ கடகராசியா போறப்பன்னு சாபம் விடுறேன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ஆட பாவிகளா, ஏன் இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறீங்க? சிந்து தான் என்கிட்ட இதை காமிச்சு சிரிச்சா, இங்கே பற்றி யாராம எப்படி போட்டிருக்கான் பாரு, ஏன் இந்த மாதிரிலாம் இவ்வளோ டெப்த்தாக யோசிக்கிறீங்க, சாபம்லாம் விடாதீங்கப்பா. ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையிலே உங்களுக்கு சுக்கிர பகவானை பகைச்சுக்கிட்ட ஆள் யாருன்னா அது நீங்க தான். ராசி வேற லக்னம் வேறலாம் நினைச்சுக்காதீங்க, ரெண்டும் ஒன்று தான். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்து சுக்கிரனால ஏற்படக்கூடிய தீங்குகள் தான் அதிகம். என்ன சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தீங்கு? பெரும்பாலும் வந்து கர்ப்பப்பை, வயிறு, அந்த இனப்பெருக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. சுக்கிரனே வந்து உங்களுக்கு பிரச்சனைங்கிறதுனால 4, 11 கூடியவன்கிறதுனால மாமனார் இருந்தும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. மாமனார் இருப்பார், ஆனால் அந்த கடகராசிக்காரர்களுக்கு மாமனாரால் பெரிய அனுகிரகங்கள் பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. பெரிய டான் மாமனார் இருப்பார், ஆனால் அவர் கதையை மட்டும்தான் பார்த்துப்பார், உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டார். பெரும்பாலும் அவங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா கோயில் லேண்டு, அதே மாதிரி வந்து ஒரு இது சொல்கிறோம் இல்லையா, பட்டா இல்லாத லேண்டு, அந்த மாதிரிலாம் கான்ட்ரவர்சியில் இருக்கக்கூடிய லேண்டெல்லாம் தான் அவங்களுடைய லேண்டாக இருக்கும். 4ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ப்ரமோஷன். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் ப்ரமோஷனை ரொம்ப ஸ்லோவாக தான் வாங்குவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய இயற்கை அமைப்பு. இப்போ இவங்க என்ன செய்யக்கூடாது? Sukran சம்பந்தப்பட்ட தொழில்கள் எதுவுமே செய்யக்கூடாது. என்ன Sukran சம்பந்தப்பட்ட தொழில்? மகிழ்வுந்து, சரியா, ஹேர் ஸ்பா, இந்த ஹேர் ஸ்பாலாம் இருக்குது பாருங்கள், இந்த முடி வெட்டுறது, உடம்பை இது பண்ணிக்கிறது, மசாஜ் பண்ணிக்கிறது போன்ற விஷயங்கள், அப்புறம் அந்த ஃபேஷியல் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது இந்த கடகராசிக்காரர். அடுத்ததாக உங்களுக்கு இந்த ஸ்பா மாதிரியான விஷயங்கள் மாதிரி மேட்ரிமோனி மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது. மேட்ரிமோனி, ஸோ ஏதாவது ஒரு திருமண இதுக்கு வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது, நீங்கள் ஒரு வாழை மரம் கட்டுற கான்ட்ராக்ட்லேருந்து சொல்கிறேன், எதை பண்ணாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வரக்கூடிய லைட்டிங்கு, பாட்டு எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. திருமணத்தை நீங்கள் டச் பண்ணக்கூடாது, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அல்லது பெண்களுடைய பொட்டிக்னா இந்த காஸ்ட்லியான புடவைகள், வைரங்கள், ஆபரணங்கள், இது எதுவுமே நீங்கள் அணிய கூடாது. கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ராசியானதுன்னா ரியல் எஸ்டேட் மட்டும்தான். கடகராசியோ கடக லக்னமோ உங்களுக்கு ராசியானது எது? ரியல் எஸ்டேட் பண்ணால் சூப்பராக வருவீங்க. ஏன்னா கல், மண், ஜல்லி, இடம் கூறு போட்டு விற்கிறீங்க, பெரிய இடம், அதை லேஅவுட்டு பிரித்து போட்டு நீங்கள் விற்கிறீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. அவ்வளோ பெரிய சூப்பராக ஓடும் அந்த தொழில். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் என்பது என்னவென்றால் உங்களுக்கு யோகாதிபதியுடைய ஒரு தொழில். ஆயுதங்கள்லாம் இருக்கு பாருங்க, இந்த அறுவை சிகிச்சை கருவிகள், அந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் நீங்கள் பண்ணால் அதெல்லாம் மிக சிறப்பானதாக ஒரு அமைய உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நான் ராசியான டிஜிட்டே 9 தான். ராசியான கலர் உங்களுக்கு ரெட்டு கலர், ராசியான கிழமை செவ்வாய்க்கிழமை, எல்லாமே ராசி. கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமான வழிபட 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 உங்களுக்கு எல்லா நாளும் சந்தோஷமான நாளாக இருக்கு. எப்பயுமே முருகன் தான். முருகா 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 என்றிட நீங்கிடும் துயர்கள். அது உங்களை பார்த்து எழுதுனது தான் அந்த வார்த்தை. அடுத்து உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் தனஸ்தானாதிபதியாக இருப்பதால் சூரியன் மாதிரி சூரியனுடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். சோலார் சம்பந்தப்பட்டது, அது மாதிரி லைட்டிங்கு, எரியறது, மின் விளக்குகள், வெப்பம், கேஸு, வெப்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு கோட் ஆகும். அப்போ இந்த பவர் பேங்க் சேல் பண்ணுறது, வெப்பம், மின்சாரம், இது ரெண்டுத்தையும் டச் பண்ணி நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, இது ரெண்டுமே ஒரு கோட் ஆகும், வெப்பமும் மின்சாரமும். ஸோ அடுத்ததாக உங்கள் கடகராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பலன்களாக கருதப்படுவது ராசியான நம்பர் 1, அதாவது சொன்னேன் 9. பெரும்பாலும் வயிறு, பெருங்குடல், கிட்னி சம்பந்தப்பட்ட குரு வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால கோல்டு பிஸ்னஸ் கடகராசிக்காரங்க, கடக லக்னத்துக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோல்டு சம்பாதிப்பாங்க, கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணுவாங்க, கோல்டு சம்பாதிப்பாங்க, கோல்டு கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு குரு 6 கூடியவராக போயிடுறார். வியாதி, கடன், கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக குரு பகவான் மாறிவிடுகிறார். அதான் பெரிய கஷ்டமே. ஸோ கோல்டு கடை வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இஎம்ஐ, அதாவது வந்து மாதாந்திர டியூ கட்டுற மாதிரி இந்த சீட்டு போடுறது, அல்லது பணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் ஹேண்ட்லிங், ஒரு பேங்க்குக்கு ஒரு கம்பெனிக்கு லோன் வாங்கி தர்றது, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இருக்கிற பணமும் இல்லாமல் போயிடும். அப்போ உங்களுக்கு எதுதான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலாரும் இந்த ரியல் எஸ்டேட்டும் தான் ஒர்க் அவுட் ஆகும். செவ்வானா வெறும் ரியல் எஸ்டேட் தானா அப்படின்னா ரியல் எஸ்டேட் மட்டும் கிடையாது. செவ்வானா பில்டிங், அதான் சொன்னேன், கல் மண் ஜல்லி எல்லாமே இதுதான். கடகத்துக்கு தன் ராசியாதிபதியுடைய தொழிலே ஒர்க் அவுட் ஆகும். அதாவது வந்து ரெஸ்டாரண்ட் பண்ணுறது, சாப்பாட்டு கடை, தண்ணீர், கூல்ட்ரிங்க்ஸ், கடல் நீர், ஆறு, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தண்ணி வந்து சப்ளை பண்ணுறீங்க, தண்ணி கேன் போடுறது, வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி கடல் வாழ் பாசிகள், கடல்லேருந்து வரக்கூடிய படிமங்கள், பாசி படிமங்கள், அதை சேல்ஸ் பண்ணுறது, முத்து, சிப்பி, பாறை, இதெல்லாம் நீங்கள் கடலை தொட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். கடகராசிக்காரங்க பண்ணக்கூடாத தப்பு என்னன்னா மீன் அது சீ ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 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 கடை வைக்கக்கூடாது. அதாவது அந்த கடல் வாழ் உயிரினங்களை நீங்கள் துன்புறுத்தக்கூடாது. கடல் சம்பந்தமாக எதை வேணால் பண்ணலாம். அங்கே இருக்கிற பாசிகள், கடல் தர கிஃப்ட், அதெல்லாம் முத்து, அதெல்லாம் தர எடுத்துக்கலாம். அதில் வாழ்கின்ற உயிர்களை துன்பப்படுத்தக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆகாத நம்பர் 6, ஆக வேண்டிய நம்பர் 9, 1, ஆகாத நம்பர் 3, கோல்டு ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆகாதது சில்வர் சம்மந்தப்பட்ட சினிமா படம், இதெல்லாம் சொன்ன பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. ஆக கடகராசிக்காரர்கள் சிறப்பு. இந்த பதிவில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்க, எந்தெந்த திசைகள், எந்தெந்த தொழில்கள்னு பார்த்தீங்க, என்னென்ன அன்லக்கின்னு பார்த்தீங்க. அடுத்ததாக தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் எந்தெந்த கிரகங்களை எப்படி கும்பிடணும், எந்த நாட்கள் கும்பிடணும், எந்த பரிகாரம் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதெல்லாம் தொடர்ந்து நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. ஸோ ஒரு கிரகத்தை நீங்க அதற்குரிய நாளில், அதற்குரிய டிஜிட்ல, அதற்குரிய கலர்ல, அதற்குரிய நைவேத்தியம் புஷ்பங்களோடு வழிபடும் பொழுது அதனுடைய சக்திகள் அதிகம். அதை நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் தானே, நீங்க அதை பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மற்ற தொழில் இருக்கிறேன் சார், கன்வெர்ட் பண்ணி சீக்கிரமா இந்த தொழிலுக்கு வந்துருங்க அப்படிங்கிறது தான் இது. அல்லது சைட் பிஸ்னஸாக இதை வச்சுக்கோங்க, பொருளாதார முன்னேற்றத்துக்கு இது ஹெல்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. டைரக்ட் கன்சல்டேஷனை நேரடியாக என்னை சந்தியுங்கள்.
வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை பார்க்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பூஜைகள் வேணுமோ செஞ்சு தரேன். ஸோ தொடர்ந்து retro aanmeegam பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய சித்தர்கள், முருகன், எந்த முருகன் அப்படிங்கிற மாதிரி நிறைய அலசி இந்த வருடம் ஃபுல்லாக வெறும் செவிக்கு அமுதத்தை ஊட்டிக்கொண்டே இருக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வருடத்துடைய இலக்கு 5 லட்சம் பேர் அப்படிங்கிறத மைண்டில் வைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.